இந்த ஆளுக்கு வந்து 40+. இந்த ஆள் பண்ணுறதுக்கு பேர் காமலீலைகள். அது இல்லாமல் அவருக்கு மேரேஜ் ஆகிருக்கு, ஓகேங்களா? இந்த இன்டர்வியூவில் கேட்டாலும் நான் சிங்கிள்னு சொல்லிட்டு தான் சுற்றின்னு இருக்கிறேன்.
ம். மேரேஜ் ஆகல.
மேரேஜ் ஆகலை, பொண்ணு நல்ல பொண்ணுன்னா கட்டிப்பேன். பிக் பாஸ்குள்ளேயே போயிட்டு அதானே பண்ணிட்டு இருந்தாரு. நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிற, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இருக்கிற உள்ளே இருக்கிற எல்லா பொண்ணுங்களையும் பாருவை வந்து தங்கச்சின்னு சொல்லி பேசிட்டு கடைசியில் கல்யாணம் பண்ணிக்கலாம் வா சொல்லி பேசிட்டு அதுக்கான காரணத்தை அவர் என்ன சொன்னார்னா, கண்டென்ட்டுக்காக தான் நான் தங்கச்சின்னு கூப்பிட்டேன், உண்மையெல்லாம் நான் தங்கச்சின்னு கூப்பிடல சொல்லிட்டாப்புல.
இல்ல இப்ப பிக் ஆ.
அந்த மாதிரி வந்து வக்கர புத்தி கொண்டவன் தான் திவாகர். அதாவது ஒரு ரெஸ்பெக்டுன்றது அவங்க நடந்துக்கிற விதத்தில் தான் இருக்குது. Is a பொம்பளை பொறுக்கி. இவருக்கு கல்யாணம் ஆனதை நாங்கள் ஃபுல் என்கொயர் பண்ணி தான் எல்லாமே பேசியிருக்கோமே தவிர, கான்ஃபிடென்ட்டாக நாங்கள் வந்து ஊர் மக்களை போயிட்டு சந்தித்து அவங்க தெருவில் இருக்கிறவங்ககிட்டலாம் கேட்டுட்டு தான் நாங்கள் கன்ஃபார்மே பண்ணியிருக்கோம். இவருக்கு வந்து முதல் கல்யாணம் ஆகிடுச்சு, அந்த மனைவி பேர் வந்து ரேவதி. இரண்டாம் கல்யாணம் ஆனது வந்து ஒரு விடோவை தான் இவங்க மேரேஜ் பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணையுமே வந்து இவர் வந்து செக்ஷுவலாக டார்ச்சர் பண்ணி தான் அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த பொண்ணுமே டைவர்ஸ் ஆகிடுச்சு. இவர் வந்து ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் ஒரு பேஷண்ட்டை போய் அட்டன் பண்ணும்போது அங்கே ஒரு பொண்ணை வந்து ஆசை வார்த்தை காட்டி அந்த பொண்ணையும் வந்து தப்பாக நடந்து போயிட்டு அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சுன்னு சொல்லிட்டு அது ஒரு கேஸ் ஆனதா, நான் வேற யாரும் கிடையாது, நான் இவர் வீட்டு பக்கத்தில் தான் மூணாவது வீட்டில் தான் இருக்கேன்.
ம். ம்.
அரோரா கிட்ட போயிட்டு நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறான்னு கேட்டது என்ன, மடி மேலே தூக்குனது என்ன, தோலில் போட்டுன்னு சுற்றுனது என்ன, காதலிக்கிறேன்னு சொல்லி எல்லாமே வந்து நவரசமும் தெரியல, காமரசம் தான் தெரிஞ்சுது. எல்லார்கிட்டையும் திருமணம் எல்லாரையும் போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறியா கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டு வைல்டு கார்டில் வந்த திவ்யா கிட்ட போயிட்டு கை கொடுத்தா கையை பிடிச்சி நசைக்கிட்டு, என்னங்க நான் வந்து உங்களை நம்பி தானே நான் கை கொடுத்தேன், ஆசையாக இருக்கும்லன்றாரு அவருக்கு. அதனால தான் இப்போ புது பட்டம் அவருக்கு வச்சுருக்கோம், தெரியுமா உங்களுக்கு?
இது தெரியாது.
நீங்கள் பழைய வீடியோ பார்க்கலன்னு நினைக்கிறேன். அவருக்கு காஜி ஸ்டார் திவாகர்னு வச்சிட்டோம் இப்போ.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு சோசியல் ஆக்டிவிஸ்டான திரு சதாம் ஹுசைன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ சமீப காலமாக வாட்டர் மிலான் ஸ்டார் திவாகரை பற்றி தொடர்ச்சியாக வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. சமீப காலம்னா ஒரு லாஸ்ட் ஒரு 3 months அப்படிங்கிற கணக்கில் வச்சுக்குவோம்.
ம்
இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்க, அதுக்கப்புறம் இன்னொரு ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க. இதில் என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, தொடர்ச்சியாக ஒருத்தவங்களை நீங்கள் அடிக்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எனக்காக நீ பேசு அப்படின்னு சொல்லி அவங்களே உங்களை பேச வைக்கிறாங்களா, இல்லை உங்களுக்கும் அவருக்கும் ஏதாவது முன்பகை அப்படிங்கிறதுனால இன்டர்வியூ மூலியமாக தீர்த்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பம் இருக்குது.
ம்
அந்த குழப்பத்துக்கு நீங்கள் இப்போ ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும். என்ன காரணம்?
கண்டிப்பாக. இதுக்கான காரணம் வந்து சிம்பிள். அதாவது நடிப்பு திறமை இருந்தும் நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்காம இருக்கு.
இவர் பண்ணுற கோமாளித்தனமும் கிறுக்குத்தனத்துக்கு பேர் தான் நடிப்புன்னு சொல்லி இவருக்கு வந்து திரையுலகில் வந்து நிறைய வாய்ப்புகள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
அப்படியா? வாய்ப்பு வருது.
பிக் பாஸில் உள்ளே போனதே வாய்ப்பு தானே, அதே பெரிய வாய்ப்பை தான் நம்ம பார்க்குறோம்.
ஆனா உள்ள போறப்ப விஜய் சேதுபதி சார் வந்து வெளியில பண்ண மாதிரி உள்ள பண்ணாதீங்கன்னு சொல்லி தானே அனுப்பிச்சு வச்சாரு.
ஆமாம், போய் 60 கேமராலையும் 60 ரீல்ஸ் பண்ணிட்டு வந்துட்டார் அவர். புரியுதுங்களா? இவர் வந்து மக்கள் ஆதரவை சம்பாதிக்கல, மக்கள் வெறுப்பை தான் சம்பாரிச்சிருக்கிறாரு.
அப்படி இருந்துமே கிட்டத்தட்ட 50 நாள் கிட்ட இருந்துட்டாரு.
41 நாள் இருந்திருக்கிறாரு. அது வந்து அதான் சொல்ல வரேனே, இது வந்து ஒரு கோமாளித்தனமான செயல் தான். இது வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிள் ஆகிடக்கூடாது இந்த சொசைட்டியில். அதாவது இந்த மாதிரி கோமாளித்தனம் பண்ணியும் நம்ம வந்து சினிமா துறைக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது சொல்லி ஒரு பேட் எக்ஸாம்பிள் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி தான் அவரை போட்டு மறுபடியும் மறுபடியும் அடிக்கிறோம். எனக்கும் அவருக்கும் எந்தவித சம்மந்தமும் கிடையாது, எந்தவித முன்பகையும் கிடையாது.
இல்லை, அவரே உங்களை வந்து ப்ரொமோஷனுக்காக காசு கொடுத்து எதுவும் பேச வைக்கிறாரா, என்ன கதை?
அவரே வந்து 5000 ரூபா வாங்கிட்டு இன்டர்வியூ கொடுத்துன்னுக்கிறாரு. அவர் எங்கேருந்து என்னை வந்து ஹையர் பண்ணுவார்? நான் வந்து ப்ராப்பராக ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
நான் பிஸ்னஸில் இருக்கிறேன்.
ம்.
எனக்கு நல்ல ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குது.
ம்.
எனக்கு வேறு எதுவும் தேவை கிடையாது.
ம்.
அதனால் வந்து அவரே வந்து 5000 ரூபா வாங்கிட்டு தான் இன்டர்வியூவில் பேசினுக்கிறாரு. எனக்கு கொடுத்து என்னை ஹையர் பண்ணுற அளவுக்கு அவர் பெரிய ஆள் கிடையாது.
இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். சமீப நாட்களா அவரை பத்தின ஒரு வீடியோ வந்து நீங்க பேசியிருந்தீங்க. அவருக்கு வந்து 2 மனைவிகள், பெண்கள் விவகாரத்துல அவர் கொஞ்சம் வீக்கான நபர் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருந்தீங்க. இப்போ பிக் பாஸ்ல அவர் பண்ண சில குறும்புத்தனங்கள், அது குறும்புத்தனங்கள்ங்கிற வார்த்தையில மென்ஷன் பண்றதா என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. பட் பெண்கள்கிட்ட அவர் பண்ண ஒரு சேட்டைகள் அப்படி லீலைகளா?
லீலைகள்னு சொல்லலாம் சார். அது எப்படி சார் குறும்புத்தனம் சேட்டைகள் எல்லாம் வந்து அதெல்லாம் சின்ன பசங்க பண்ணுறது சார்.
சேட்டைகள்.
இந்த ஆளுக்கு வந்து 40+. இந்த ஆள் பண்ணுறதுக்கு பேர் காம லீலைகள்.
இல்லை, 88 பான் அப்படின்னு சொன்னார். அப்படி பார்த்தா 37 ஆகுது.
இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை சார்.
அப்படியா? அப்ப அது உண்மையான வயசு இல்லையா?
உண்மையான வயசு அது கிடையாது.
ஓகே.
அவர் பேசுகிறது பாதி பொய், பாதி இல்லை முக்கால்வாசி பொய். அவர் வந்து 40+ ஏஜ்.
ம்.
அது இல்லாமல் அவருக்கு மேரேஜ் ஆகிருக்கு.
ம்.
ஓகேங்களா? எந்த இன்டர்வியூவில் கேட்டாலும் நான் சிங்கிள்னு சொல்லின்னு தான் சுற்றின்னு இருக்கிறேன்.
ம். மேரேஜ் ஆகல.
மேரேஜ் ஆகலை, பொண்ணு நல்ல பொண்ணுன்னா கட்டிப்பேன். பிக் பாஸ்குள்ளேயே போயிட்டு அதானே பண்ணிட்டு இருந்தாரு. நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிற, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இருக்கிற உள்ளே இருக்கிற எல்லா பொண்ணுங்களையும் கேட்டுட்டு
இல்லை, இப்போ பிக் தங்கைகள் அப்படின்னு கூட கூப்பிட்டாரு.
பார்வை வந்து தங்கச்சின்னு சொல்லி பேசிட்டு கடைசியில் கல்யாணம் பண்ணிக்கலாம் வா சொல்லி பேசிட்டு அதுக்கான காரணத்தை அவர் என்ன சொன்னார்னா, கண்டென்ட்டுக்காக தான் நான் தங்கச்சின்னு கூப்பிட்டேன், உண்மையெல்லாம் நான் தங்கச்சின்னு கூப்பிடல சொல்லி சொல்லிட்டாப்புறம். அந்த மாதிரி வந்து வக்கர புத்தி கொண்டவன் தான் திவாகர்.
ஏன் ஒருமையில சொல்றீங்க?
அந்த ஆள் வந்து நடந்துக்கிற விதத்துக்கு ஒருமையே போதுமானது தான்.
ம்.
ஏன்னா வந்து சினிமா துறையில் பெரிய பெரிய வெற்றிகளை கண்டவங்களையே வந்து இந்த ஆள் வந்து ஒருமையிலையும் ரொம்ப இலக்காரமாகவும் கம்யூனிட்டி பேஸ் பண்ணி பேசுகிற ஆள் தான் இந்த ஆள். இந்த ஆளுக்கு மரியாதை சொல்லி ஒரு அவசியம் கிடையாது ஒரு விஷயம். அதாவது ஒரு ரெஸ்பெக்டுன்றது அவங்க நடந்துக்கிற விதத்தில் தான் இருக்குது. ஈச பொம்பளை பொறுக்கி.
இவ்வளோ ஓப்பனாக அடிக்கிறீங்க. ஒரு
இல்லைங்க, நான் பேசுகிறதுல ஏதாவது தப்பாக இருந்தால் நீங்கள் சொல்லலாம்.
இல்லை, அவர் உங்க மேல ஏதாவது லீகலா ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தினது?
பொம்பளை அந்த ஆள் வீக்கு தானே. அவர் வந்து போன வாரம் அவரோட இன்ஸ்டா பேஜில் போட்டிருக்கிறாரு, இந்த மாதிரி என்னை பற்றி அவதூறு பரவுக்கிறவங்கள நான் கண்டிப்பாக வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து அவர் ஒரு வார்த்தை ஒன்று மென்ஷன் பண்ணியிருக்காரு, வாட்டர்மெலன் ஸ்டார் ஃபேன்ஸ் கிளப்புன்னு இருக்குதா, அந்த லீகல் டீம் வந்து நடவடிக்கை எடுப்பாங்களா. இவருக்கு என்ன ஃபேன் கிளப்பு, இவர் அவ்வளோ பெரிய என்ன ஒரு நடிகர், ஒன்றும் புரியல. அந்த ரசிகர் மன்றத்தில் எத்தனை பேர் இருப்பாங்க? அதாவது இவருக்கு ஒரு ரசிகர் மன்றம் இருக்குது, அந்த ரசிகர் மன்றத்தோட வழக்கறிஞர் அணி நம்ம மேலே சட்டப்படியாக நடவடிக்கை எடுப்பாங்கன்றாங்க சொல்லி இவர் போட்டிருக்கிறாரு.
ம். ம்.
நம்ம வந்து எதுவும் பொய் பேசலையே, இவர் நம்ம மேலே சட்டப்படியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு. இவருக்கு கல்யாணம் ஆனது கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறோம். கல்யாணம் ஆகலைன்னா வந்து சொல்ல சொல்லுங்கள், எனக்கு உண்மையாகவே கல்யாணம் ஆகலைங்க, அப்போ அந்த ஃபோட்டோவை பற்றி விளக்கம் தர சொல்லுங்கள். அதையும் பேச மாட்டார். நான் இவருக்கு கல்யாணம் ஆனதை நாங்கள் ஃபுல் என்கொயர் பண்ணி தான் எல்லாமே பேசியிருக்கோமே தவிர, ஆமாம், முந்தின வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து கமெண்ட் ஒன்று வந்திருந்தது. ஒரு வீடியோவில் 21 பாயிண்ட்ஸ் ஒரு கமெண்ட்ஸாக வந்திருந்தது. அந்த கமெண்ட்ஸை தான் நம்ம படிச்சிருக்கோம், இருக்கலாம் சொல்லி தான் நாங்கள் படிச்சிருக்கோம்.
ம்.
புரியுதுங்களா?
கல்யாணம் ஆயிடுக்கலாம் அப்படின்னு.
கல்யாணம் ஆயிருக்கலாம்ல, கல்யாணம் ஆனது உண்மை, அது 100க்கு 100 கான்ஃபிடெண்ட்டாக நாங்கள் வந்து ஊர் மக்களை போயிட்டு சந்தித்து அவங்க தெருவில் இருக்கிறவங்ககிட்டலாம் கேட்டுட்டு தான் நாங்கள் கன்ஃபார்மே பண்ணியிருக்கோம் இவருக்கு கல்யாணம் ஆன விஷயம்.
உண்மை. மதுரையா ஊர் சைடு?
ஆமாம், மதுரை தான் இவர் ஊர் சைடு. 100% இவர், 100 இல்லை 200% இவர் கல்யாணம் ஆனது உண்மை. மிச்சம் அந்த கமெண்ட்ஸில் ஒரு 21 பாயிண்ட் இருந்தது. இவருக்கு வந்து முதல் கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த மனைவி பேர் வந்து ரேவதி, இரண்டாம் கல்யாணம் ஆனது வந்து ஒரு விடோவை தான் இவங்க மேரேஜ் பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணையுமே வந்து இவர் வந்து செக்ஷுவலாக டார்ச்சர் பண்ணி தான் அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த பொண்ணுமே டைவர்ஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஒரு 21 பாயிண்ட்ஸ் இருக்குது இவர் மேலே. இவர் வந்து ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் ஒரு பேஷண்ட்டை போய் அட்டன் பண்ணும்போது அங்கே ஒரு பொண்ணை வந்து ஆசை வார்த்தை காட்டி அந்த பொண்ணையும் வந்து தப்பாக நடந்து போயிட்டு அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சுன்னு சொல்லிட்டு அது ஒரு கேஸ் ஆனதாக அந்த முழு கமெண்ட்ஸ்லேயும் இருந்தது.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த கமெண்ட்ஸை கம்ப்ளீட்டாக படித்து முடிக்கும் போது தான் நான் வேறு யாரும் கிடையாது, நான் இவர் வீட்டு பக்கத்தில் தான் 3வது வீட்டில் தான் இருக்கேன், இவரோட முதல் மனைவி வந்து எங்களுக்கு சித்தின்றதை அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு.
ம். ம்.
அதாவது இவர் வந்து பெண்களை வந்து இந்த மாதிரி தான் இவர் பார்ப்பார், இவர் வந்து ஒரு பெண்கள் விஷயத்தை தப்பானவர் தான்றதை அந்த கமெண்ட்ஸில் கம்ப்ளீட்டாக போட்டிருந்தது.
ம். ம்.
அந்த கமெண்ட்ஸை அப்பாற்பட்டு நம்ம பிக் பாஸ்லேயே பார்த்தோம், இவர் வந்து பார்வை வந்து தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு பார்வை மேலே போய் வலிகிறது, சாஞ்சிக்கிறது. அரோரா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அவங்க வந்து சப்ஸ்கிரிப்ஷனுக்கு பிரபலமானவங்க. அவங்கள வந்து சப்ஸ்கிரிப்ஷனே இல்லாமல் இப்போ பிக் பாஸில் தூக்கி உள்ளே உட்கார வச்சிட்டாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு என்னென்ன பண்ணாங்க, அரோரா கிட்ட போயிட்டு நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறான்னு கேட்டது என்ன, மடி மேலே தூக்குனது என்ன, தோலில் போட்டுன்னு சுற்றுனது என்ன, காதலிக்கிறேன்னு சொல்லி எல்லாமே வந்து ஒரு நவரசமும் தெரியல, காமரசம் தான் தெரிஞ்சுது இந்த காட்சிகள் எல்லாம் திவாகர்கிட்ட.
ம். ம்.
எல்லார்கிட்டையும் திருமணம், எல்லாரையும் போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறியா கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டு, திவ்யா வைல்ட் கார்டில் வந்த திவ்யா கிட்ட போயிட்டு கை கொடுத்தா கையை பிடிச்சி நசுக்கிட்டு, என்னங்க நான் வந்து உங்களை நம்பி தானே நான் கை கொடுத்தேன், நான் ஆசையாக இருக்கும்லன்றாரு.
ம். ம்.
இதெல்லாம் வச்சு அவருக்கு அதனால தான் இப்போ புது பட்டம் அவருக்கு வச்சுருக்கோம் தெரியுமா உங்களுக்கு?
இது தெரியாது.
நீங்கள் பழைய வீடியோ பார்க்கலன்னு நினைக்கிறேன். அவருக்கு காஜி ஸ்டார் திவாகர்னு வச்சிட்டோம் இப்போ. ஆமாம், வாட்டர் மெலன்லேருந்து இப்போ காஜி ஸ்டார் திவாகர் ஆகிட்டார்.
வாட்டர் மிலான்லேருந்து
இப்போ எல்லாருமே மேக்ஸிமம் அவரை வந்து வாட்டர் மெலன்னு கூப்பிட்டவங்க ஒரு 50% பேர் வந்து அவரை காஜி ஸ்டார்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை, இப்போது பார்க்குற அந்த பிக் பாஸ் பார்க்குற நமக்கு இவர் வந்து இந்த இன்டென்ஷனோட தான் அவங்கள்ட்ட பழகுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுதுல்ல. அங்கே இருக்கிறவங்களுக்கு அது தெரியாதா?
இருக்கிறவங்களுக்கும் தெரியுங்க.
தெரிஞ்சு ஏன் அனுமதிக்கிறாங்க?
அதாவது கேமரா ஃபோக்கஸ் தான், புரியுதுங்களா? திவாகர் மேலே எல்லா கேமராவும் ஃபோக்கஸாக இருக்குதுன்னு இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்.
அந்த அட்டென்ஷனை கவர் பண்ணுறதுக்கு தான் இவங்களும் வந்து கொஞ்சம் நடந்துக்கினாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. இது ஒரு கட்டத்துக்கு மேலே கிட்டத்தட்ட ரெட் கார்டு கொடுத்து தான் திவாகரை வெளியே அனுப்புகிற மாதிரி இருந்த சூழ்நிலை, புரியுதுங்களா? ஏன்னா அவ்வளோ பண்ணிட்டார் உள்ள. அதாவது திவாகர் இதை தான் பண்ணுவான்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பு இருந்தது இல்லையா?
ம்.
போன மூணாவது நாளே நம்ம கணிச்சிட்டோம், திவாகர் வந்து உள்ளே போயிட்டு கம்யூனிட்டியை பற்றி பேச போகிறா போல, தகுதியை பற்றி பேச போகிறா போல, கண்டிப்பாக பொண்ணு விஷயங்களில் நிறைய பண்ணுவா போல. ஏன்னா வந்து நிறைய சேனல்களில் திவாகர் போயிட்டு பொண்ணுங்களோட ரீல்ஸ் பண்ணிட்டு தான் வெளியே வருவார், தெரியுமில்ல? எந்த வீடியோவில் அவர் ரீல்ஸ் பண்ணாமல் வெளியே வந்திருக்கிறாரு?
அந்த ஆங்கர் கூட, மென் ஆங்கரா உமனா?
ஆங்கர் கூட, மென் ஆங்கர் கூடலாம் பேசவே மாட்டாருங்க அவர். நான் வந்து அவ்வளோ அவர் கூட வந்து ஒரு இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணிட்டு அவரை பற்றி உண்மைகள் எல்லாம் கேட்கும்போது அவர் கொந்தளிச்சு போகும்போது நான் வந்து வெளியே நின்று, சார் உங்கள் கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம்னா கோச்சிங் போயிட்டார்.
அது இவ்வளோ கடுப்பேற்றிருக்கீங்க, எப்படி கொடுப்பாரு? இல்லை, நார்மலாக பேசியிருந்தா கொடுத்துருப்பாரு.
சார் அதெல்லாம் விடுங்க சார், ஒரு ஏதோ நம்ம போகிறோம், நம்மளுக்கு சேஃப்டி வேணும்னா நம்ம யாரை கூப்பிட்டு போவோம்?
நம்மளுடைய பாதுகாப்பாளர்கள், ஃப்ரெண்ட்ஸு, இல்லை பெரிய ஆளுகளாக இருந்தால் பவுன்சர்ஸு,
பெரிய ஆளுங்க ஒரு பசங்களை தானே கூப்பிட்டு போவோம். அந்த ஆள் ரெண்டு பொண்ணுங்களை கூட்டின்னு வந்தான் பாதுகாப்புக்குன்னு சொல்லிட்டு.
அது மேனேஜர் அப்படிங்கிற மாதிரி அதை.
அதெல்லாம் இல்லை. உள்ளே வந்து ஒரு கட்டத்தில் வந்து கொஞ்சம் பிரச்சனையானோன்னு என்ன அவர் பேசுவார்னா, திவாகர் என்ன பேசுவார்னா, நீங்கள் வந்து பொண்ணுங்களை வந்து ஆபாசமாக படம் எடுக்கிறீங்க, நான் இப்போவே காவல்துறைக்கு ஃபோன் பண்ணுறேன்ற மாதிரி நம்மளை மிரட்டுவா போல.
ம். ம்.
நான் அந்த மாதிரி ஆள் தான் திவாகர், காஜி ஸ்டார் திவாகர்.
ம்.
நான் அவர் பட்டத்தை மாற்றணும் கூடிய சீக்கிரம். அதுதான் வேற. அவருக்கும் எனக்கும் பர்சனலாக ஒன்றும் கிடையாது. அவர்கிட்ட அவர் வந்து பெண்கள்கிட்ட நடந்துக்கிறது தப்பாக இருக்குது. அவர் வந்து பெரிய பெரிய நடிகர்களை வந்து அவங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நான் தான் இப்போ ஸ்டாருன்ற மாதிரி பேசின்னு சுற்றிட்டு இருக்காரு. அது தப்பாக இருக்குது. அதாவது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு திறமை இல்லை. நீங்கள் திறமைன்னு நீங்கள் நம்புறீங்களா முதல்ல அவர் நடிக்கிறது?
இல்லை.
திறமை இல்லாத ஒருத்தரை ஏன் இந்த சினிமா துறை வந்து வளர்த்து விடுதுன்றது தான். இப்போ அந்த பிக் பாஸ் போனார் இல்லையா, அந்த டிவி சேனல் இவரை 1 இயருக்கு வந்து ப்ரோக்ராம்ஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அவர் பேட்டி சொல்கிறார், பேட்டியில் சொல்கிறார்.
ம்.
இதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
ப்ரோக்ராம்னா எப்படி ஆங்கராவா இல்லை அவரை மையமாக வச்சு நடக்கிற
ஏதாவது ஒரு கோமாளித்தனம் தான். இதை பார்க்குற வருங்காலம் என்ன பண்ணும்? இந்த மாதிரி கோமாளித்தனம் பண்ணாதான் நம்ம ஆளாக முடியும். ரொம்ப பேட் எக்ஸாம்பிள் தானே இந்த ஆள் வந்து இந்த சொசைட்டிக்கு வருங்காலத்துக்கு பேட் எக்ஸாம்பிள்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் அந்த ஆள் அடிக்கிறோம். மிச்சபடி அவருக்கும் எனக்கும் எந்த பகையும் கிடையாது. நான் வந்து ஹோட்டல் வச்சுருக்கேன். நாளைக்கு அவர் என் கடைக்கு வந்தாருன்னா சிறப்பாக அவரை வந்து அவருக்கான மரியாதையை கொடுத்து அவருக்கு என்ன பண்ணுமோ பண்ணிட்டு தான் நான் அனுப்புவேன். அது வந்து
ஒரு ஹோட்டல் உரிமையாளராக உங்களுக்கு
ஒரு உரிமையாளராக நான் பண்ணுவேன். அவர் வந்து என்கிட்ட நல்ல முறையாக பேசினான்னா நானும் நல்ல முறையாக பேசுவேன். இது எல்லாமே ஒரு பர்சனல். அதாவது diwakar watermelon star Diwakar, Gaji star திவாகரும் சதாம் ஹுசேனும் ரெண்டு பேருக்குள்ளே உட்காந்து பேசணுன்னா பேசுவேன், சாப்பிட்றீங்களான்னு கேட்பேன், எல்லாமே பண்ணுவேன். ஆனால் சொசைட்டி இந்த ஆளோட ப்ரொஜெக்ஷன்னா கம்ப்ளீட்டாக ரெவெல் பண்ணி தான் தீருவேன். ஏன்னா வந்து இந்த ஆளோட உண்மை முகத்தை வெளிப்படுத்தணும், இந்த ஆளோட வளர்ச்சியை தடுக்கணுன்றது என்னோட எண்ணம் கிடையாது. திறமை இல்லாத வளர்ச்சியை ஒரு பேட் எக்ஸாம்பிள் ஆகிடக்கூடாதுன்ற ஒன்றே ஒன்று காரணத்துக்காக தான் இவரை போட்டு நாங்கள் வந்து அடிக்கிறோன்னு சொல்ல முடியாது, இவரோட உண்மையை வெளிப்படுத்துகிறோம். அடிக்கிறோன்ற வார்த்தையை நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதை விட இவரோட உண்மையை எடுத்துன்னு வரோன்றது தான் எங்களோட கருத்து.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக நன்றி.